வாலிபெருமான் வந்து பல ஆலயங்களில் சிவ பூஜை பண்ணியிருக்கார். வாலீஸ்வரர் என்ன திருநாமம் பெற்றிருக்காங்க. இந்த ஆலயத்துல தான் வந்து அந்த வரம் பெற்றிருக்கார். தன்னை எதிர்த்து போரில் யாரெல்லாம் தன்னுடன் சண்டைக்கு வருகிறார்களோ அவர்களுடைய பாதி பலம் தனக்கு வர வேண்டும் அப்படி என்று சொல்லி சிவ பூஜை பண்ணி வரம் பெற்றிருக்கிறார். நமக்கு கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, சொத்து சம்பந்தமான பல பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குன்னா இந்த சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு போனோம்னா எதிராளிகளின் தொல்லைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம். ஜேஷ்டாதேவியை வணங்கிட்டு போவாங்க. அது எதற்காக வணங்கிட்டு போறாங்கன்னா எதிராளிகளை மந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய சக்தி அந்த தெய்வத்துக்கிட்ட இருக்கு. சுவாமி சுயம்பு மூர்த்தியா இருக்கிறதுனால சுவாமிக்கு வந்து தைலாபிஷேகம் பண்ணி அந்த தைலத்தை நம்ம சரீரத்தில் பூசிட்டோம்னா நம்ம சரீர சம்பந்தமான ரோக சம்பந்தமான தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஐதீகம். பெரிய தண்டாயுதபாணியாகும். ஒரு பக்கம் செவியை சாய்த்து ஒரு பக்கம் செவியை தூக்கி வந்தவரின் குறைகள் அனைத்தையும் கேட்பதற்காகவே செவி சாய்த்த முருகப்பெருமானா தண்டாயுதபாணி இங்கே இருக்கார். பிள்ளையார்பட்டியில் இருக்க கற்பக விநாயகர் மாதிரியே இருப்பார் விநாயகர் பெருமான். ஆயிரத்தெட்டு சிவாலயங்களையும் சென்று வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த சிவபெருமான். ராமாயண காலத்திற்கும் உட்பட்ட திருக்கோவில். முதலாம் பராந்தக சோழ மன்னனால் தஞ்சாவூர் கோயில் கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த கோவில் கட்டியிருக்காங்க. கிபி தொள்ளாயிரத்தி பத்துல கட்டியிருக்காங்க இந்த கோவில். பார்வதி பததே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாலீஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் வாலிகண்டபுரம் அருள்மிகு வாலாம்பிகை சமேத வாலீஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவில் ராமாயண காலத்திற்கும் உட்பட்ட திருக்கோவில். இத்திருக்கோவில் இருக்கிற சிவபெருமான் வந்து சுயம்பு மூர்த்தி. இத்திருக்கோவிலிலே ராமாயண காலத்தில் உள்ள வாலி பெருமான் வந்து சிவ பூஜை பண்ணியிருக்கார். எதற்காக வந்து இங்கே சிவ பூஜை பண்ணியிருக்காருன்னா, தன்னை எதிர்த்து போரில் யாரெல்லாம் தன்னுடன் சண்டைக்கு வருகிறார்களோ அவர்களுடைய பாதி பலம் தனக்கு வர வேண்டும் அப்படி என்று சொல்லி சிவ பூஜை பண்ணி வரம் பெற்றிருக்கிறார். இந்த ராம வாலி பெருமான் வந்து பல ஆலயங்களில் சிவ பூஜை பண்ணியிருக்கார். வாலீஸ்வரர் என்ன திருநாமம் பெற்றிருக்காங்க. இந்த ஆலயத்துல தான் வந்து அந்த வரம் பெற்றிருக்கார். அதனால தான் ராமபிரானும் வந்து வாலியை வந்து மறைந்திருந்து தாக்கி வெற்றி பெற்றார். நேரடியாக எதிர்த்து சண்டையிட்டார்னா ராமருடைய பலமெல்லாம் வாலிக்கே வந்துடும். அந்த வரம் பெற்ற சிவாலயம் எதிராளிகளின் தொல்லைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆக்கக்கூடிய ஸ்தலம். நமக்கு கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, சொத்து சம்பந்தமான பல பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குன்னா இந்த சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு போனோம்னா அந்த எதிராளிகளின் தொல்லைகள் அனைத்துமே நிவர்த்தி ஆக்கக்கூடிய ஸ்தலம். சுவாமி சுயம்பு மூர்த்தியா இருக்கார். சுவாமி சுயம்பு மூர்த்தியா இருக்கிறதுனால சுவாமிக்கு வந்து தைலாபிஷேகம் பண்ணி அந்த தைலத்தை நம்ம சரீரத்தில் பூசிட்டோம்னா நம்ம சரீர சம்பந்தமான ரோக சம்பந்தமான தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஐதீகம். இங்க இருக்கிற விநாயக பெருமான் வந்து ரொம்ப விசேஷமான விநாயக பெருமான். பிள்ளையார்பட்டியில் இருக்க கற்பக விநாயகர் மாதிரியே இருப்பார் விநாயக பெருமான். அது ரொம்ப விசேஷம். தண்டாயுதபாணி தான் இங்க இருக்கிறதுலே அற்புதமான தண்டாயுதபாணி, பெரிய தண்டாயுதபாணியாகும். இங்கே தான் தண்டாயுதபாணி வடதிசையை நோக்கி இருக்கார். வேற எங்கேயும் வடதிசையில தண்டாயுதபாணி இருக்க மாட்டார். பழனியிலே பழனி ஆண்டவர் பார்த்தீங்கன்னா மேற்கு திசையை நோக்கி இருக்கார். இங்கு வடதிசையை நோக்கி இருக்கார். வடதிசையை நோக்கி இருக்கிறது ரொம்ப விசேஷம். அங்கே குபேர முருகப்பெருமானா வடதிசையை நோக்கி இருக்கார். ஒரு பக்கம் செவியை சாய்த்து ஒரு பக்கம் செவியை தூக்கி வந்தவரின் குறைகள் அனைத்தையும் கேட்பதற்காகவே செவி சாய்த்த முருகப்பெருமானா தண்டாயுதபாணி இங்கே இருக்கார். முருகப்பெருமான் வந்து இங்கே வடதிசையை நோக்கி இருக்கிறது ஒரு விசேஷம்னா சுவாமிக்கும் அம்பாளுக்கும் முருகப்பெருமான் தான் இங்கே காவல் தெய்வம். முருகப்பெருமானை வந்து திருப்புகழ்ல பாடல் பாடியிருக்கார் அருணகிரிநாதர். வாசகும்பதனை மானை வந்து தினை காவல் கொண்ட முருகா எனும் பெரிய வாலி கண்டபுரமே அமர்சை தம்பிரானே என்று எட்டு பதிகங்கள் அருணகிரிநாதர் வந்து இங்கே பாடல் பாடி முக்தி வேண்டி எனக்கு வந்து வரம் தர வேண்டும் என்று அருணகிரிநாதர் பாடல் பாடியிருக்கார். அதனால சுவாமி தண்டாயுதபாணி இங்கே வடதிசை நோக்கி நான் திரும்பி நிற்கிற அண்ணாமலைக்கு போ, உனக்கு வந்து வடதிசை நோக்கி அண்ணாமலைக்கு போ, உனக்கு வந்து முக்தி கிடைக்கும் என்று இங்கேயே முருகப்பெருமான் வந்து அருள் செய்திருக்கிறார். அதனால தான் முருகப்பெருமான் வந்து இங்கே வடதிசையை நோக்கி சுவாமிக்கும் அம்பாளுக்கும் முருகப்பெருமான் வந்து காவல் தெய்வமாக இருக்கார். இந்த த செவி சாய்த்தபடி இருக்கார். எதுக்காகன்னா வந்தவரின் குறைகள் அனைத்தையுமே கேட்பதற்காகவே செவி சாய்த்து இருக்கார் முருகப்பெருமான். அதே மாதிரி பிரகாரம் வலம் வந்து இல்லைன்னா வலம் வர வழியில பின்னாடி பார்த்தீங்கன்னா ஜேஷ்டாதேவி இருப்பாங்க. ஜேஷ்டாதேவி அப்படின்னா மூத்த தேவி என்ற அர்த்தம். அந்த ஸ்ரீதேவி அப்புறம் மூதேவின்னு சொல்றாங்களா, அந்த மூதேவி கிடையாது, மூத்த தேவி. மூத்த தேவியானது இப்போ வந்து ஜேஷ்டாதேவி என்று பேர்ல இருக்காங்க. அவங்க பேர் ஜேஷ்டாதேவி தான். அவங்க வந்து இந்த சோழர் காலத்துல வந்து போருக்கு போறதுக்கு முன்னாடி அந்த ஜேஷ்டாதேவியை வணங்கிட்டு போவாங்க. அது எதற்காக வணங்கிட்டு போறாங்கன்னா எதிராளிகளை மந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய சக்தி அந்த தெய்வத்துக்கிட்ட இருக்கு. அந்த தெய்வமானதும் இருக்காங்க இங்க. அதே மாதிரி பைரவ பெருமான் வந்து இங்க வந்து ரொம்ப விசேஷமான பைரவ பெருமான். வாகனம் இல்லாத பைரவரா இருப்பார், கபால பைரவரா இங்க இருக்கார். ரொம்ப விசேஷமான மூர்த்தி. இவர் அம்பாள் வந்து துர்க்கை சுரூபிணியான அம்பாள். பிரகாரத்துல நமக்கு வந்து துர்க்கை கிடையாது, அம்பாளே இங்க துர்க்கை சுரூபிணியா சிம்ம வாகனத்தோட இருக்காங்க. இது ரொம்பவும் விசேஷம் இங்க இருக்கிறதுலயே. அம்பாளுக்கு வந்து துர்க்கை சுரூபிணியா இருக்கிறதுனால இந்த திருமண தடைகள்லாம் நீங்குவதற்காக அம்பாளுக்கு வந்து எலுமிச்சை பழ தீபம் போட்டு வழிபாடு செஞ்சோம்னா அந்த திருமண தடைகள்லாம் விலகுங்கிறது ஒரு ஐதீகம். இங்க வந்து கிருஷ்ணரும் இருக்கார். கிருஷ்ணர் இருக்கிறதுனால வந்து கிருஷ்ணரும் அம்பாளும் சேர்ந்து இருக்கிறனால விஷ்ணு துர்க்கை சம்பந்தப்பட்டதுனால வந்து கிருஷ்ணருக்கும் அம்பாளுக்கும் சேர்ந்து தீபம் போட்டு வழிபாடு செஞ்சோம்னா புத்திர சந்தானங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வும் இங்க நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி முற்காலத்துல ஒரு மன்னர், அந்த மன்னர் வந்து இந்த கோவில்ல வந்து சிவபெருமான வழிபாடு செஞ்சு சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபாடு செஞ்சு எனக்கு அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்திருக்குது. இந்த குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று வழிபாடு செஞ்சு குழந்தை பாக்கியத்துக்காக வந்து வழிபாடு செஞ்சிருக்காரு. அது அவருக்கு வந்து குழந்தை, ஆண் குழந்தை அவருக்கு பிறந்திருக்கு. ஆண் குழந்தை பிறந்ததுனால சிவபெருமானுக்கு தங்கத்தினாலே நெற்றி பட்டம் செஞ்சு வச்சிருக்காரு என்று கல்வெட்டுலேயே இருக்குது. இது ரொம்ப விசேஷமான ஒரு சிறப்பான ஒரு திருக்கோவில். இத்திருக்கோவிலிலே ராஜகோபுரம் ரொம்ப விசேஷமான ராஜகோபுரம்.
இந்த ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா எல்லா ஆலயத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பங்கள்லாம் இருக்கும், பதுமைகள் நிறையா இருக்கும். அந்த பதுமைகள்லாம் இந்த கோபுரத்தில் இருக்காது. இந்த கோப கோபுரம் வந்து நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்ட திருக்கோபுரம். இந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா சகஸ்ர கோபுரம்னு பேர் இந்த கோபுரத்துக்கு. எந்தெந்த ஆகம முறைப்படி இந்த கலை சிற்பங்கள்ல என்னென்ன வந்து முறைப்படி கோபுரங்கள் அமைக்கலாம் அப்படிங்கிற வந்து கோபுர சிற்பங்கள் இந்த இதில் அமைச்சிருப்பாங்க. இதில் வந்து ஆயிரத்தெட்டு கோபுர சிற்பங்கள் இருக்கிறது. அதே மாதிரி முன்னாடி வந்து பதினாறு கால் மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் தான் நடராஜர் எழுந்தருள்வார். அது வந்து நடராஜர் சபை. நடராஜர் வந்து ஆருத்ரா தரிசனத்துக்கு வரக்கூடிய அந்த மண்டபம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நந்தியம்பெருமான் இருப்பார். நந்தியம்பெருமான தரிசனம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே திருக்குளம் இருக்கும். இந்த திருக்குளத்துக்கு பேர் வந்து சரவண தீர்த்தம் அப்படின்னு திருநாமம். அதன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மண்டபம் ஒன்று இருக்கும். அந்த மண்டபத்துக்கு பேர் அலங்கார மண்டபம். சுவாமி திருநாளில் வந்து அலங்காரம் செஞ்சு சுவாமி ஊஞ்சல் மண்டபம் அதுன்னு பேர். அந்த ஊஞ்சல் மண்டபத்தில் வந்து சுவாமி வெளியில் புறப்பாடு ஆகக்கூடிய மண்டபம். உள்ளே வந்து சிவன் ச உள்ளே சன்னதிக்குள்ளே வந்தீங்கன்னா முன்னாடியே விநாயக பெருமான் இருப்பார். விநாயக பெருமானை தரிசனம் முடிச்சுட்டு உள்ளே சென்றோம் என்றால் திரும்பி பார்த்தீங்கன்னா வலது பக்கம் பார்த்தீங்கன்னா அம்பாள் இருப்பாங்க. உள்ளே உள்ளே சென்றீங்கன்னா உள்ளே வந்து நடராஜமூர்த்தி விசேஷமாக இருப்பார். அதன் பிறகு உள்ளே சென்றீங்கன்னா இடது கை பக்கமாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ரொம்ப அற்புதமாக பார்ப்பதற்கே ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருப்பார். ஒரு பார்த்து சிரித்த முகத்தோடு இருப்பார். பா வந்து அமர்ந்து உட்காந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் திருப்பி எழுந்திருச்சு செல்வதற்கே உங்களுக்கு மனம் இருக்காது. அந்த முருகனை இன்னும் பார்த்துட்டே இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றும். அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஒரு ரொம்ப அற்புதமாக ஒரு கம்பீர தோற்றத்தோட சுவாமி இருப்பார். பிரகாரம் வளம் வந்து எல்லாம் சகஸ்ரலிங்கம் உங்களுக்கு உள்ள ஆயிரத்தெட்டு சிவாலயங்கள், விஷ்ணுவாலயங்கள் நூற்றி எட்டு, ஆயிரத்தெட்டு சிவாலயங்கள். ஆயிரத்தெட்டு சிவாலயங்களையும் சென்று வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த சிவபெருமான் உள்ளே ஒரே பிம்பத்திலே ஆயிரத்தெட்டு சிவலிங்கங்கள் இருக்கு. அதன் அப்படியே பிரகாரமாக வலம் வந்து எல்லாம் அப்புறம் தட்சிணாமூர்த்தி, அப்படியே லிங்கோத்பவர் இருக்கக்கூடிய இடத்துல மகாவிஷ்ணு இருக்கார் இங்கே. அது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு சுற்றி பிரகாரத்தில் பிரம்மா இருப்பார், சண்டிகேஸ்வரர். இந்த பிரகாரத்தில் ஒரு முருகப்பெருமான் வந்து தண்டாயுதபாணி கை இல்லாமல் இருப்பார். கை இல்லாமையும் பாதம் இல்லை கால் இல்லாமையும் இருப்பார். பக்கத்திலேயே தட்சிணாமூர்த்தி இருப்பார். கோவில் கட்டி ஆயிரத்தி நூறு வருடங்கள் ஆகுது. கிபி தொள்ளாயிரத்தி பத்துல முதலாம் பராந்தக சோழ மன்னனால் தஞ்சை பெரிய கோயிலுக்கு முன்பே கட்டியிருக்காங்க இந்த கோவிலை. தஞ்சாவூர் கோயில் கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த கோவில் கட்டியிருக்காங்க. கிபி தொள்ளாயிரத்தி பத்துல கட்டியிருக்காங்க இந்த கோவிலை. இந்த கோவிலில் விசேஷம் என்று சொன்னால் அனைத்து விசேஷங்களும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்குது. அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா ஆடி பூரம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். இந்த புத்திர சந்தானம் இல்லாதவர்கள்லாம் அன்னைக்கு வந்து அம்பாளுக்கு வந்து ஆடிப்பூரத்தில் வந்து வளையல் காப்பு வளையல் அம்பாளுக்கு சாத்தி வழிபாடு செய்வாங்க. அப்போ ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்பா சிவபெருமானுக்கு வந்து ஐப்பசி மாதத்திலே அன்னாபிஷேகம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். சிவபெருமான் திருமேனி முழுவதும் அன்னத்தினாலே அலங்காரம் செய்து சிவபெருமானுக்கு சிறப்பான பூஜைகள்லாம் நடைபெறும். ஆருத்ரா தரிசனம் சிவபெருமான் நடராஜமூர்த்தி இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கார். ஆருத்ரா தரிசனத்துக்கு இங்கே முன்னாடி பதினாறு கால் மண்டபம் ஒன்று இருக்குது. அந்த மண்டபத்திலே நடராஜ பெருமான் எழுந்தருளி சிவபெருமானுக்கு நடராஜ பெருமானுக்கு அபிஷேகங்கள்லாம் நடைபெற்று சிவபெருமான் மா பன்னிரெண்டு மணிக்கு காலை ஒன்பது மணிக்கு வந்து அபிஷேக பூஜைகள் ஆரம்பித்து மதியம் பன்னிரெண்டு மணிக்கு தீபாராதனையாய் ஆருத்ரா தரிசனம் செய்வார். ஒரு விசேஷமான மூர்த்தி. இது மாதிரி முருகப்பெருமானுக்கு பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். முருகப்பெருமான் ரொம்ப விசேஷ மூர்த்தியாக இருக்கிறதுனால இங்கே வந்து தண்டாயுதபாணிக்கு வந்து பங்குனி உத்திரம் மிக சிறப்பாக நடைபெறும். இந்த கோவில் வந்து முகலாயர் காலத்திலே வந்து சிதைக்கப்பட்ட கோவில். முகலாயர் காலத்திலே இந்த கோவிலில் இருக்க சிற்பங்கள் அனைத்துமே வந்து பின்னம் செஞ்சுருக்காங்க. ரொம்பவும் பழமை மாறாமல் வந்து இந்திய தொல்லியல் துறையினாலே இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டிலே வந்து இந்த திருக்கோவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த திருக்கோவிலில் இந்திய தொல்லியல் துறை வந்து பராமரிப்பு பணிகளையும் பூஜை நிர்வாகத்தை இந்து சமய அறநிலையத்துறையும் வெகு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்திருக்கோவில் காலை ஆறு முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். மாலை நான்கு முப்பது முதல் எட்டு எட்டு மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். அடியனின் பெயர் வந்து ராஜாசிவம். அனைவரும் வந்து ஈசனின் திருவருளும் அனைத்து தெய்வங்களுடைய திருவருளையும் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதி பததே, ஹர ஹர மகாதேவா.